கம்மங்காடு கம்மங்காடு காலை இருக்கு பசியோடு ஓடி வந்து உறவாடு. கம்மங்காடு கம்மங்காடு காலை இருக்கு பசியோடு ஓடி வந்து உறவாடு. வெளி இல்ல விளையாடு. கன்னி காத்து கன்னி காத்து கன்னி போச்சு இந்த நாத்து. எட்டு வச்சு இடம் பார்த்து பொட்டு வச்சு என்ன சேர்த்து. கம்பங்காடு கம்மங்காடு காலை இருக்கு பசியோடு ஓடி வந்து உறவாடு. அழுக்கு தீண்டிட குளிப்பாயா, ஆசை தீண்டிட அணைப்பாயா, இரண்டு கை தொட்டு எடுப்பாயா, எடுத்த காரியம் முடிப்பாயா. உன்னோட மல்லுக்கட்ட ஆசையும் இருக்கு, உனக்கும் என்ன இல்லையா? சந்திக்கும் ஜல்லிக்கட்டில் சட்டதிட்டம் எதுக்கு, மெத்தைக்குள் கத்தி சண்டையா? அன்னமே அஞ்சுகமே ஆனந்த கும்மியாட்டம் தொடங்கட்டுமே. மன்னனே மச்சினனே மத்தளங்கொட்டி மார்பு தூடி கட்டுமே. கச்சேரியில் புது பாட்டு கண்ணாட்டியே தலையாட்டு. கன்னி காத்து கன்னி காத்து கன்னி போச்சு இந்த நாத்து. எட்டு வச்சு இளம்பாத்து பொட்டு வச்சு என்ன சேர்த்து. வரப்ப மறைக்குது வயக்காடு, வயச மறைப்பது பெரும்பாடு. குட்டிய மறைக்குது குறும்பாடு, குணத்தை மறைப்பது பெரும்பாடு. தீனிக்குள் சிக்கி சிக்கி தவிக்குது எறும்பு, எப்போது கரை வருமோ? பெண்ணோடு சிக்கி கொண்ட வாலிப கரும்பு என்னென்ன கதைப்படுமோ? என்னவோ என்னென்னவோ எண்ணங்கள் வந்து சேலை இழுக்கிறதே. அம்மம்மா ஆனந்தமோ முந்தான வந்து ஆளை இழுக்கிறதே. மச்சான் மச்சான் என்ன கூத்து, வச்ச கண்ண கொஞ்சமாத்து. கம்பங்காடு கம்மங்காடு காலை இருக்கு பசியோடு ஓடி வந்து உறவாடு. வெளி இல்ல வேலை போடு. கன்னி காத்து கன்னி காத்து கன்னி போச்சு இந்த நாத்து, எட்டு வச்சு இடம் பார்த்து பொட்டு வச்சு என்ன சேர்த்து. இந்தம்மா.